எங்கள் குழித்துறை மறை மாவட்டத்தின் தேர்வுநிலை ஆயராக நியமனம் செய்யப்பட்டுள்ள பேரருள் தந்தை ஆல்பர்ட் அவர்களுக்கு குழித்துறை மறை மாவட்டத்தின் சார்பாக, குறிப்பாக இளம் குருக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பணிசிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதோ பெரிய குரு வருகின்றார், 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 வருகின்றார். இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார், இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார். இதோ பெரிய குரு வருகின்றார்.
அன்பார்ந்தவர்களே, நன்றி உணர்வோடு இந்த அருமையான வேளையிலே நான் கடவுளுக்கு நன்றி கூறுகின்றேன், கடவுளை புகழுகின்றேன். குழித்துறை மறை மாவட்டத்தினுடைய புதிய ஆயராக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நியமனம் செய்திருக்கின்ற இந்த அருமையான வேளையிலே கடவுளினுடைய அருள் துணையை நம்பி நான் இந்த பணியை ஏற்றிருக்கின்றேன். நான் தகுதியற்ற அடியவனாக இருந்தாலும் கூட இறைவன் என்னை நம்பி இந்த அருமையான பொறுப்பை கொடுத்திருக்கின்றார். இது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அன்பு கொடை, அருள் கொடை, இறைவன் தந்திருக்கின்ற ஒரு இலவச கொடை. எனவே கடவுளினுடைய ஆற்றலில் வல்லமையில் முழு நம்பிக்கை வைத்து நான் இந்த பணியை ஏற்றிருக்கின்றேன். புனித அன்னை தெரசா அருமையாக சொல்லுவது போல, கடவுளினுடைய கரங்களில் நான் ஒரு சிறிய பென்சில். எனவே இந்த வார்த்தைகளோடு தான் கடவுளினுடைய அருள் ஆற்றலை நம்பி நான் என்னை முழுமையாக இந்த ஆயர் பணிக்காக நான் அர்ப்பணிக்கின்றேன். புனித தேவசகாயம் என்னும் மாபெரும் மறைசாட்சியை பாதுகாவலராக கொண்டு உயிர் துடிப்போடு இயங்குகின்ற குழித்துறை மறை மாவட்டத்திலே மிகச் சிறப்பாக பணியாற்றுவதற்காக நான் முன்வருகின்ற இந்த வேளையில் நம்முடைய பாதுகாவலர் புனித தேவசகாயம் வாழ்ந்து காட்டிய அவருடைய சாட்சிய வாழ்க்கையை பின்பற்றி ஆயர் பணியில் நான் என்னுடைய வாழ்வில் சான்று பகர இறைவனுடைய அருளை இறைஞ்சுகின்றேன். எனவே உங்கள் அனைவருக்கும் சிறப்பான நன்றியை கூறிக்கொள்ளுகின்றேன். சிறப்பாக நம்முடைய குழித்துறை மறை மாவட்டத்திலே நாம் சீரும் சிறப்புமாக பல்வேறு பணிகளை செய்து இணைந்து திட்டமிட்டு நல்ல பணிகள் செய்வதன் மூலம் நாம் நம்முடைய மறை மாவட்டத்தை உயிர் துடிப்புள்ள ஒரு இறையாட்சி சமூகமாக கட்டியெழுப்ப உங்கள் அனைவருடைய இறை வேண்டலையும் இந்த நேரத்திலே நான் இறைஞ்சி வேண்டுகிறேன். அனைவருக்கும் நன்றி.
மரியின் வழியில் மனிதம் வளர தினமும் மிரியம் டிவி பாருங்கள்.